வணக்கம். இன்னைக்கு அனிசேஸ்ல எனக்கு நடந்த ஒரு வேர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். விமென்ஸ் டே அன்னைக்கு பைக் எடுக்கலான்னு பஜாஜ் ஷோரூமை விசிட் பண்ணியிருந்தோம். அங்க மத் பார்த்த வண்டியிலேயே பஜா பிளாட்டினான்றது எனக்கு கொஞ்சம் கன்வீனியன்ட்டா இருந்தது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்துச்சு. ஓகே, சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கேஷும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் லோனுக்கும் வண்டி புக் பண்ணிடலான்னு சொல்லி தௌசண்ட் ருபீஸ் அட்வான்ஸாக பே பண்ணி வண்டி புக் பண்ணிட்டோம். ஈவினிங்காக உங்களுக்கு பஜாஜ் ஃபினான்ஸ்லேருந்து கால் பண்ணி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க, அது முடிஞ்சதும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, ஈவினிங்காக எனக்கும் பஜாஜ் ஃபினான்ஸ்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. யார் பேரில் வண்டி எடுக்க போறீங்க, நீங்கள் தான் வண்டி ஓட்டுறீங்களா அப்படின்னு. ஆமாம், நான் தான் வண்டி ஓட்ட போகிறேன், ஏன்னா என் பேரில் தான் வண்டி எடுக்கணும் அப்படின்னு. வெரி சாரி, நாங்கள் கேர்ள்ஸ் நேமுக்கு வண்டி கொடுக்க மாட்டோம். அப்படியே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு ஜென்னோட டிபெண்டன்ஸ் வச்சு தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் நீங்கள் கேர்ள் நேம்ல கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எந்த ஒரு கேர்ள் நேம்ல வண்டி எடுத்தாலும் அது அவங்க ஓட்டாம மீதி பேர் ஓட்டுறாங்க அப்படின்னு. இது ஜென்ரலாவே எல்லார் வீட்லயும் நடக்கிறது தானே. நம்ம வீட்டுல ஒரு வண்டி இருக்குன்னா அதை நம்ம அப்பா அம்மான்னு இருக்கிற எல்லாரும் ஓட்டுவாங்க, சம்டைம்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஓட்டுவாங்க. அது கேட்டதுக்கு அப்படி இருந்தாலும் இது இங்க பஜாஜ் ஃபினான்ஸ்ல நாங்க ஃபாலோ பண்ற நார்ம்ஸ்ன்னு சொன்னாங்க. இது ஆஸ் பர் லாவான்னு கேட்டதுக்கு, ஆமா இது லா இல்லைனாலும் பஜாஜ் ஃபினான்ஸ்ல நார்ம்ஸா இதை நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே ஒரு கேர்ளுக்கு பைக் எடுக்கணும் அப்படின்னாலும் அவங்களோட வித் கீர் லைசன்ஸ் நாங்க வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் வண்டி கொடுப்பேன்னு சொன்னாங்க. இது நீங்க எல்லாருக்கும் ஃபாலோ பண்றீங்களான்னு கேட்டதுக்கு எல்லாருக்கும் கிடையாது, ஆனா எந்த பொண்ணு வந்து பைக் வாங்குறாங்களோ அவங்களோட வித் கீர் லைசன்ஸை நாங்க வெரிஃபை பண்ணிட்டு தான் கொடுப்போம் நாங்க. அப்போ லைசன்ஸ் இருக்கிறவங்க தான் வண்டி எடுக்கணும். இவங்க சொன்னது எல்லாமே நம்மள முழுக்க முழுக்க அவமானப்படுத்துற மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க மெயின் அண்ட் மேஜர் விஷயமா சொன்னது என்னன்னா, ஒரு கேர்ள் வண்டி எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க அதை அவங்க லவ்வருக்கு ப்ரெசென்ட் பண்ணி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவங்களால இஎம்ஐ பே பண்ண முடியல, அதனாலதான் நாங்க இதை எடுத்துட்டு வந்திருக்கோம்னு சொல்றாங்க. Ninety nine percentage of gen வாங்குற வண்டியிலயும் இந்த மாதிரி இஷ்யூஸ் வரதானே செய்யும். ஆனாலும் இவங்க விமனை பாயிண்ட் அவுட் பண்ணி அந்த ஒரு ரீசனா வச்சுதான் கேர்ள் நேம்ல வண்டி கொடுக்கறது இல்லைன்னு சொல்றாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நம்ம இவ்வளோ சாதிச்சு வந்திருக்கோம், ஆனாலும் ஆஃப்டர் ஆல் ஒரு பைக் கூட நம்மளால ஓனா வாங்க முடியல. இன்னும் நம்ம எந்த அளவுக்கு முன்னேறி வரணும்ன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே, நாவினால் சுட்டவடு.
ஹலோ.
ஆ சொல்லுங்கள் சிஸ்டர்.
ஆ ஒரே ஒரு நிமிஷம், வீட்டில் வந்து கன்ஃபர்மேஷனுக்காக பார்க்குறாங்க. ஒரு நிமிஷம், நீங்கள் அவங்கக்கிட்டயும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறீங்களா?
ஆ
ஆ ஓகே.
ஹலோ,
ஆ சொல்லுங்க சார்.
ஆ சொல்லுங்கண்ணா. என்னம்மா அது ஏதோ சொன்னீங்களா? அது
அது வந்து இப்போ கேர்ள் நேம்ல எடுத்தோம் அப்படின்னா அவங்க கேர்ளா வந்து நம்ம பைக் வெஹிக்கிள் எடுக்க முடியாது, ஜென் நேம்ல மட்டும் தான் எடுக்க முடியும் கியர்.
ஏன் கண்ணா?
அதனால என்ன சார் புரியல.
இல்ல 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 அதுதான் கேக்குறேன், ஏன் அப்படின்னு கேக்குறேன்.
ஏன்னா இப்போ அவங்க கேர்ள் நேம்ல எடுத்து இப்போ அவங்க ஓட்ட போறாங்களா?
ஆமா
அவங்க ஓட்டுவாங்களா?
ஆமா, அதுக்காக தானே எடுக்கிறது.
இல்ல அப்படின்னாலுமே கோ அப்ளிகன்ட் ஆட் பண்ண தான் சார் செய்யணும். ஜென் யாராவது அடிஷ்னலா ஆட் பண்ணணும் அவங்க.
ஆஹா, ஸ்கூட்டி எடுக்கிறதுக்கு அப்பா பேர் வேண்டாம், பைக் எடுக்கிறதுக்கு வேணும்.
ஹலோ.
ஆ ஐயா சொல்லுங்க. இப்ப எங்க ஆ
இல்லை சார், நம்மளுது இப்போ இல்லை அதுதான் கம்பெனி நாம்ஸ் என்னன்னா, இப்போ வந்து நீங்கள் க கியர் வெஹிக்கிள் வண்டி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகே
கியர் வெஹிக்கிள் வந்து பார்த்தோன்னா யார் எண்ட் யூசர், வெஹிக்கிளோட எண்ட் யூசர்னா அவங்க ஓட்ட மாட்டாங்க, ஓகேங்களா?
ஓகே
ஸோ எண்ட் யூசர்னா இப்போ அவங்க வண்டி யார் ஓட்டுறாங்களோ அவங்களோட ப்ரூஃப் மட்டும், ஜஸ்ட் ஆதார் பேன் மட்டும் எனக்கு வேணும்.
ஓகே சரி.
ஓகே, அதுக்கு தான் சார் கேட்குறாங்க, கோ அப்ளிகண்ட்டாக கேட்குறாங்க, வேறு எதுவும் கிடையாது.
இல்ல இல்ல, இப்போ அவங்க கேட்டது எப்படின்னா ஸ்கூட்டிக்கு தேவை கிடையாது, ஆனா பைக்குக்கு தேவை அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆமாம், ஸ்கூட்டி மாடல் தேவையில்லைன்னா இப்போ நம்ம ஸ்கூட்டிங்கிறத நார்மலாக அவங்க யூஸ் பண்ணுவாங்க. கியர் வெஹிக்கிள் வந்து இப்போ கியர் வண்டி அவங்க ஓட்ட மாட்டாங்க, கரெக்டுங்களா?
ஏன்னா அது நீங்க எப்படிமா முடிவு பண்றீங்க? கேர்ள் ஓட்டக்கூடாது பைக்கு, கேர்ள் புல்லட் ஓட்டக்கூடாதுன்னு?
சரி சார், அப்போ இல்லை இல்லை சார், நீங்கள் அப்படி ஓட்டுற மாதிரினா அப்போ வித்துக்கு லைசன்ஸ் மட்டும் கொடுத்துருங்க, நான் அவங்க பேரில் பண்ணி கொடுத்துறேன் நான், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ஆ இப்ப கேக்குறீங்க இல்லையா? இத கேட்டீங்க, இத எல்லா ஆண்களுக்கும் கேட்பீங்களா?
ஆ ம்
இப்ப இப்ப நான் இப்ப நான் பைக் எடுக்க வரேன், நான் தான் பைக் எடுக்க வரேன்.
எல்லாருக்கும் கேட்டு தான் சார் இருக்கிறோம். ம் ம் ம்
இப்ப நீங்க என்கிட்ட லைசன்ஸ்ல எதுவும் கேட்கல. நீங்க நீங்க கேட்கக்கூடிய ரைட்ஸ் வந்து உங்களுக்கு சட்டம் கொடுத்துருக்கான்னு கேட்கறேன் நான்.
ம் ஓகே சார்.
லா படி கேக்குறீங்களா, இல்ல கிவ்ராஜ் மோட்டாருடைய நாம்ஸா, இல்ல உங்களுடைய பேங்கோடைய நாம்ஸா?
ம்
எனக்கு அது தெரியணும்.
எங்களோட ஃபினான்ஸோட நாம்ஸ் சார், கிரோஜோட நாம்ஸ் கிடையாது, எங்கள் ஃபினான்ஸோட norms sir.
ஆ உங்க ஆ உங்க என்ன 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 பினான்ஸ் உங்களுக்கு?
Bajaj Bajaj auto credit limited sir.
பஜாஜுடைய பினான்ஸ்ல வந்து ஒரு கேர்ள் வந்து ஒரு பெண் வந்து வண்டி எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஆணுடைய துணை இல்லாம கொடுக்கணும்னு உங்களுடைய பஜாஜ்ல இருக்கு, சரிதானே?
ஆ ம் துணை இல்லாமல் இல்லை சார். இப்போ கம்பெனி என்ன கேட்குறாங்கன்னா வண்டி எண்ட் யூசர் யாருன்னு கேட்குறாங்க. எண்ட் யூசர்னா இப்போ கியர் வெஹிக்கிள் சப்போஸ் அவங்க ஓட்டுற மாதிரினா அவங்க லைசன்ஸ் கொடுத்துருங்க, வித்திக்கு லைசன்ஸ் கொடுத்துருங்க, நான் உங்க நேமில் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி, ஓகே.
இப்போ அவங்க ஓட்டல, லைசன்ஸ் இல்லைன்னா அப்போ அவங்க ஓட்ட முடியாது, வேற யாரும் ஓட்டுறாங்கல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களோட ஹஸ்பண்ட் அவங்க பிரதர் எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா எனக்கு அவங்களோட வந்து ஆ
இல்ல ஏன் இல்ல நீங்க சொல்றது கரெக்ட் தான். நான் என்ன கேக்குறேன்னா, இந்த கேள்விய ஒவ்வொரு வண்டி விற்கும் பொழுதும் அவங்க கிட்ட லைசன்ஸ் இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு ஏதாவது இருக்கா?
ம் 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 ம்
அப்ப அடுத்த கேள்வி வருது இல்ல அதுல. இப்ப நீங்க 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 சொல்றபடி லைசன்ஸ் இருந்தா டூ வீலர் லைசன்ஸ் இருக்கா இதை கொடுப்பேன், வித்தவுட் கியரா இதை கொடுப்பேன், கார் கியர் இருந்தா இதை கொடுப்பேன் அப்படின்னா அப்படி ஒவ்வொருத்தருக்கும் அப்படி கேட்டுதான் கொடுக்கணும்னு ஏதாவது இருக்கா?
ம் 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 ம்
நீங்க இதை வந்து பெண்ணை நீங்க பெண்ணை குறிப்பிட்டு சொல்றதுனாலதான் இவ்வளவு கேள்வி, வேற ஒண்ணு இல்லை.
ஆமாம் சார், வண்டி யார் ஓ தெரிஞ்சுக்கணும் இல்லை சார் நாங்கள். ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை சார், அது என்ன ரீசன் அப்படின்னா, இல்லை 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 அது இல்லை இல்லை சார், அது என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ சில பேர் வந்து பார்த்தோன்னா கிஃப்ட் வெஹிக்கிள் கொடுக்குறாங்க.
நீங்க ஏன்னா உங்க பேச்சு வந்து சரி,
ஸோ வந்து இப்போ நான் வந்து நான் நான் பர்டிகுலராக நான் யாருமே தப்பாக சொல்லலை சார், தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஓகே,
இப்போ நானே பண்ணியிருக்கிறேன், லோன் பண்ணியிருக்கிறேன். சில பேர் என்ன பண்ணாங்கன்னா கிஃப்ட் வெஹிக்கிள் அவங்களோட லவருக்கு எடுத்து கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க.
ஆ சரி
ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வந்து கட்டுறாங்க. நான் அடுத்த மாதம் டியூ கட்டுறதில்ல கஸ்டமர். எங்கன்னு கேட்டால் வண்டி எங்களுக்கு தெரியலங்க, நான் வாங்கி கொடுத்தேங்க, எடுத்துகிட்டு போயிடுன்னு சொல்லிடுறாங்க.
சரி நீ நீ
அப்போ எங்களுக்கு வண்டி வந்து பார்த்தோன்னா டியூ வரதில்லை. வண்டி எங்கன்னு பார்த்தா அட்லீஸ்ட் இப்போ வண்டி அவங்கள்ட்ட இருந்தனா நம்ம வண்டி சரண்டர் பண்ணலாம், வண்டி எடுக்கலாம்.
இல்ல இல்ல சரி, உங்க உங்க பேர் என்ன?
வண்டி அவங்கள்ட்ட கிடையாது. ஆ Malaiyarasan sir.
Malaiyarasan. Malaiyarasan ஒரு அருமையான தமிழ் பேரை வச்சுக்கிட்டு நீங்க மீண்டும் மீண்டும் பெண்கள் தான் இழிவுபடுத்துறீங்க.
Yes sir.
நீங்க எங்க வரீங்கன்னா ஒரு காதலனை எடுத்து கொடுத்தா கட்ட மாட்டாங்க.
Sir நாங்கள் இழிவுபடுத்தலை சார். நாங்கள் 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 யார் சார் நாங்கள் யாருமே இழிவுபடுத்தலை சார். இப்போ எனக்கு எங்கள் கம்பெனியோட நாம்ஸ் என்னமோ அதான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபீமேல் ஃபண்டிங் நான் பண்ணுறேன் சார், நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆ
ஃபீமேல் ஃபண்டிங் பண்ணாமலாம் கிடையாது, பண்ணுறோம் நாங்கள். இப்போ வண்டி அவங்க அந்த கியர் லைசன்ஸ் ஸ்கூட்டிங்கிறது அவங்க நார்மலாக அவங்க ஓட்டுறாங்க.
சரி, ஸ்கூட்டி எப்படி கொடுக்குறீங்க?
ஸ்கூட்டி நாங்கள் பண்ணுறது சார்.
அது நீங்க யாருங்க?
நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே வித் கியரோட கொடுக்குறோம் சார்.
இல்லைங்க, ஸ்கூட்டி வந்து ஆண்களும் ஓட்டுறாங்க, பெண்களும் ஓட்டுறாங்க. பெண்கள் தான் அதை ஓட்டணும். நீங்க எப்படி முடிவு எடுக்கிறீங்க?
சார் பஜாஜ் சார் புரியுங்க. பஜாஜ் பஜாஜ் ஆட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோவில் வந்து ஒரு கியர் வெஹிக்கிள் மட்டும் தான் இருக்குது, வித்தவுட் கியர் வண்டி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
சரி, ஆ
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கியர் வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஓட்டுறாங்கன்னா எனக்கு அவங்களோட இதுதான் கேட்குறேன், யார் ஓட்டுறாங்களோ அவங்களோட ஆதார் கார்டு பேன் கார்டு தானே கேட்க போகிறாங்க. நமக்கு எண்ட் யூசர் யாருன்னு தெரிஞ்சுக்கூடாதா? நான் ஃபினான்ஸ் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கூடாதான்னு கேட்குறேன் நான்.
அது சரி. இல்ல நீங்க அது மட்டும் கேட்டிருந்தா சிக்கல் இல்ல.
ஆ
நீங்க கூடுதலா துணை கேள்வி ஒண்ணு என்ன வைக்கிறீங்கன்னா, ஏமா நீ பொண்ணு, நீ பைக்கை ஓட்டக்கூடாது, நீ வேற யாருக்கோ ஓட்டுவாங்க, அவங்களுக்கு கூட கேட்கறீங்கல்ல.
ம் ஆ ஆ சார் நான் வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை சார். வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்லல சார். அவங்க ஓட்டியிருந்தாங்கன்னா அப்போ லைசன்ஸ் இருப்பாங்களா சார்? அவங்க ஓட்டுற மாதிரி லைசன்ஸ் இருப்பாங்கல்ல.
ஆமா,
வச்சுக்கல வச்சுக்கல அதுதான் நான் கேட்குறோம். வண்டி ஓட்டுறாங்க அவங்க யாருமே ஓட்டக்கூடாதுன்னு சொல்லலை.
இல்ல
அவங்க வண்டி ஓட்டுறாங்கன்னா கீரை வைக்க லைசன்ஸ் வச்சிருப்பாங்க, அதை எனக்கு கொடுங்க.
மலை அததான் மலை அததான் மலை கேட்கிறேன்.
அப்படி இல்லையா? ஆ
இப்படி நீங்க கேட்கறத உங்ககிட்ட வரக்கூடிய எல்லா வாடிக்கையாளர்கிட்டையும் உரிமத்தை வாங்கிட்டு தான் கொடுப்பீங்களான்னு கேட்கிறேன். அடுத்த கேள்வி என் பொண்ணுக்கு இல்ல, எனக்கு எங்களுக்கு மட்டும்தான் இந்த கேள்வியா, இல்ல எல்லோருக்குமே இப்படிதான் கேட்பீங்க?
எல்லா கஸ்டமருக்கும் சார் ஃபீமேல் ஃபண்டிங் பண்ற கஸ்டமர் எல்லாருக்கும் நான் வாங்கிட்டு தான் சார் கொடுத்துட்டு இருக்கிறேன் சார். எல்லா கஸ்டமருக்கும் சார், எல்லா கஸ்டமரும் கேட்குறோம் சார். எல்லா கஸ்டமரும் கேட்டு தான் ஃபீமேல் ஃபண்டிங் எல்லா கஸ்டமருக்கெல்லாம்.
அப்ப லைசன்ஸ் இருந்தா மட்டும், லைசன்ஸ் இருந்தா உரிமம் இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து கடன் கொடுப்பீங்க, சரிதானே? இது பஜாஜோடைய விதிமுறை.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார், கரெக்ட் சார்.
உரிமம் இல்லாதவர்களுக்கு நீங்க கொடுக்க மாட்டீங்க, சரிதானே? இதை பதிவா போடுங்க. இப்ப இதை மலையாளம் பேர ஒரு பதிவாவே இப்ப அடுத்தது வரும்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
நீங்க சொன்னதெல்லாம் சரிதானே?
ம் சரி, கரெக்டு தான் சார்.
கரெக்ட். அப்ப வந்து ஓட்டுநர் உரிமம் இருந்தால் மட்டும்தான் ஒவ்வொருத்தர் விசாரிச்சு நீங்க வந்து வங்கி கடன் கொடுப்பீங்க. உரிமம் இல்லாதவர்களுக்கு பஜாஜ் வந்து யாருக்கும் வண்டி கொடுக்க மாட்டீங்க, சரியா?
ம் ஆமாம் sir. Female funding sir, female funding பண்ணுறதில்ல சார்.
ஆ, பெண்களுக்கு மட்டும் நீங்க அப்படி பண்றது கிடையாது, சரிதானே?
ம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆ சரிங்க, இதுக்குதான் கேட்டோமா. ஓகே.
ம்.
ஹலோ, ஆ சொல்லுங்கள்.
ஆ சொல்லுங்கக்கா. ஆ அனுப்ப சொல்லியிருந்தேன்ல ப்ரூஃப் எல்லாம்.
ம் சொல்லுங்கள். ஆ ஓகே. இப்போ தான் லைக் லேடிஸ் நேமில் வண்டி எடுக்க வேண்டான்னு சொல்கிறீங்க. ஐ மீன் வண்டி எடுக்க முடியாதுன்னு.
ஆமாம், எடுத்தால் ஜென்ட்ஸ் பேர் ஆட் ஆகும்.
ஓகே, ஜென்ஸ் ஆட் ஆகிறது இஷ்யூ இல்லை. பர்டிகுலராக நம்ம நேமில் எடுக்கக்கூடாதா? ஏதாச்சும் ரீசன்ஸ் இருக்கா இல்லை என்னாச்சு?
ம். இல்லை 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 எடுக்கலாம். ஆனால் கோ அப்ளிகன் ஆட் பண்ணுவாங்க. கேர்ள் வந்து இது பண்ண முடியாதுன்னு கோ அப்ளிகன் வந்து அப்பா, அண்ணா, மேரேஜ் ஆனவங்கன்னா ஹஸ்பண்டு.
இல்லை, இப்போ ஜஸ்ட் இதுக்காக தான், இன்ஃபர்மேஷனுக்காக தான். இன்கேஸ் ஜென் இல்லாத வீடாக இருந்துச்சுன்னா?
வெளில வீடாக இருந்துச்சுன்னா இல்லை, அது ஏதாவது ஆடியோ வீடியோ யார் யூஸ் பண்ண போகிறா?
இல்லை, மாமாக்காக தான் நான் எடுக்கிறேன். இஷ்யூஸ் எதுவும் இல்லை. But still I just want confirmation and இது ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் கேட்குறேன்.
ஓ இல்லை, இது வந்து ஒரு பைக் இப்போ வந்து எடுத்துட்டு போகிறீங்க. சப்போஸ் ஏதோ ஒரு இஷ்யூவால் மாட்டிடுச்சு போலீஸ்லனா ஃபஸ்ட்டு ஓனரை தான் கேட்பாங்க.
ஓகே
ஆ அது இதுதான், அதனால் மட்டும் தான், மற்றபடி எந்த இஷ்யூவும் இல்லை.
ஓகே. இப்போ இதுவே வந்து ஸ்கூட்டியாக இருந்தால் இஷ்யூ இருக்காது. பைக்காக இருக்கிறதுனால தான் இந்த கன்ஃபர்மேஷன் கேட்குறீங்க.
ஆ ம் ஆமாம்.
ம் ஓகே ஓகே ஓகே.
தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. குறள். இதுக்கான வாய்ஸ் நோட் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.